ஏய் பிடிச்சிக்கோடா தம்பி. சோனா மெதுவா போ. போடா போடா தம்பி, பிடிச்சிக்கோடா. டேய் தம்பி, ஏய் தம்பி பிடிச்சிக்கோடா தம்பி. சோனா மெதுவா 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 மெதுவா. அப்படியே போ சோனா, அப்படியே போ. ஏய் நல்லா பிடிச்சிக்கோடா, பேத்தல. அப்படியே போ சோனா, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போடா, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போடா. டேய் சோனா பார்த்து. நம்ம பையன் வரல. ஆ ஏய் தம்பி நல்லா பிடிச்சிக்கோடா. மெதுவா மெதுவா இப்போ மெதுவா இப்போ மெதுவா இப்போ மெதுவா இப்போ. பொக்க வாரியா முன்னாடி, பொக்க கொஞ்சம் நெருங்குறியா? ஆ வாரியா வாரியா. போட்டு போட்டு சோனா, அது போட்டு போட்டு சோனா, போட்டு சோனா, போட்டான். ஏய் சோனா பார்த்து. ஏய் சோனா போடா போடா போடா. ஏய் பிடிச்சிக்கோடா தம்பி. மெதுவா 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 மெதுவா. ஏய் தம்பி எல்லாம் பிடிச்சிக்கோடா. போட்டு போட்டு போட்டு. நிப்பாட்டு நிப்பாட்டிக்க. ஓரம் ஓரமாட்டு ஓரமாட்டா ஓரமா ஓரமா போட்டுக்கோ.